Welcome to Usha kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கே ப்ரௌனாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு வாழைப்பூவை தேன் வாழைப்பூ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு அந்த வாழைப்பூவை போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வடிகட்டி வாழைப்பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு உப்பு கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வேக விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் விடத்தல சும்மா அப்படியே வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கி அதை ஆற விட்டுடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், நாலு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, நாலு வரமிளகா, நாலு பச்சை மிளகா அதையும் போட்டுட்டு அப்புறம் கிராம்பு ஆறு, பட்டை சின்னது, சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்ச வாழைப்பூவை அதையும் போட்டுட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் தேங்காய் கால் மூடி அதையும் போட்டு இந்த இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அது தனியாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், பொட்டுக்கடலையை அரைச்சி அது சேர்த்துக்கணும். ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை அரைச்சி சேர்க்கணும். கடலை மாவு சேர்க்கக்கூடாது. இப்போ உப்பு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சிட்டு கடாயில் ஆயிலு ஆயில் விட்டுட்டு ஆயில் காஞ்சதும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சாக ஆறு ஆறாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கருகிடும், உள்ளே வேகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரௌனாக. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டுங்க. எங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி இந்த இதை வந்து நல்லா அருமையாக சாப்பிட்டாங்க, நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.